தேவி அருந்ததி, இந்த பிரம்மச்சாரிகள் என்னுடைய மாணவர்கள். உன் பாசத்தை அளவுக்கு மீறி காட்டாதே.
அளவுக்கு மீறி எங்கே பாசம் காட்டினேன் சுவாமி? பிள்ளைகளை உறங்க வைக்க தாலாட்டு பாடினேன். அம்மாவையும் வீட்டையும் பிரிந்து இந்த சின்னஞ்சிறு பிள்ளைகள் பொழுதெல்லாம் உழைத்து களைத்து வருகிறார்கள். இவர்களுக்கு தாயின் நினைவு வரும் இல்லையா? இவர்களை தாயின் பரிவுடன் நடத்துவதால் கல்வி பணிக்கு எந்த இடையூறும் நேராது.
என் மாணவர்களின் திறமையை வளர்க்க நான் கடுமையாகிறேன். அவர்களை வீரமுள்ளவர்களாக்கி சமுதாயத்தை காக்க, இந்த தரணியை பாலிக்க அவர்களுக்கு இப்போதிருந்தே நான் கடுமையான பயிற்சி அளிக்க வேண்டும். அவர்களை கடமை வீரராக்க வேண்டும்.
கடமை வீரராக்குங்கள், மரக்கட்டையாக்கி விடாதீர்கள். மென்மையான உணர்ச்சிகளும் அவர்களுக்கு வேண்டும்.
சமயத்தில் நினைவுபடுத்தினாய். ஆம், நீயும் குருமாதா. ஆகையால் இந்த ஆக்கப்பூர்வமான பொறுப்பை உன்னிடம் ஒப்படைக்கிறேன். கடமையை உணர்த்த நான் கடுமையான பயிற்சி அளிக்கிறேன். அன்பு பாசத்தின் மென்மையை நீ கற்றுக்கொடு.
ஆகட்டும் சுவாமி. பிள்ளைகளுக்கு நான் சாமவேதம் தொடங்கி வைக்கிறேன். அதனால் அவர்கள் வாழ்வு இசையோடு இருக்க, உணர்வுகள் நளினமாய் இருக்க, வீரமிக்க.